அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் TNPSC ஒரு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் நூறு தமிழ் கேள்விகள் வந்திருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாளில் இருக்கிற ஐம்பது கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் ஐம்பது கேள்வியை மட்டும் பார்ப்போம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். இன்றைய முதல் கேள்வியை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பத்தியை கொடுத்து அந்த பத்தியிலேருந்து அவங்க கேள்வியை கேட்பாங்க. அதுக்கான பதிலை நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணும். சரி, பத்தியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வாசிக்கிறேன் பாருங்கள். பருப்பொருள்கள் சிதறும்படியாக பல ஊழிக்காலங்கள் கடந்து சென்றன. புவி உருவான போது நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. பின்னர் புவி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இப்படி மீண்டும் மீண்டும் சிறப்பாகிய ஆற்றல் மிகுந்து செறிந்து திரண்டு இப்படியாக நடந்த இந்த பெரிய உலகத்தில் பல உயிர்கள் உருவாவதற்கேற்ற சூழ்நிலையாகிய உள்ளீடு தோன்றியது. உயிர்கள் தோன்றி நிலை பெறும்படியாக இப்பெரிய புவியில் ஊழிக்காலம் கடந்தது. இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை சாதாரணமாக படித்து புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். போட்டு குழப்புற மாதிரியே இருக்குது பாருங்கள். என்ன பண்ணுறது, இதை கொண்டாந்து பஸ்ஸில் வச்சுருக்காங்க. அதாவது எதுக்காக அப்படின்னா, நாம் வந்து இந்த கொஷினை பார்த்த உடனே நம்ம டயர்டாகணும் அப்படிங்கிறதுக்காக, என்னடா அப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம நம்மளுடைய உற்சாகத்தை இழக்கணுங்கிறதுக்காக இப்படி மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. சரிங்களா? நாம் இதை பார்த்தெல்லாம் பயப்படக்கூடாது. சரிங்களா? சரி, கேள்வியை பார்க்கலாமா? முதல் கேள்வி, பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை தேர்ந்தெடு. அடுக்கு தொடரை கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற ஆப்ஷனில் எது அடுக்கு தொடர் கண்டுபிடிங்க. விடை பார்க்கலாமா? விடை மீண்டும் மீண்டும் என்பதுதான் அடுக்கு தொடர். இங்கே பாருங்களேன், இங்கே வந்திருக்கிறதுலையே மீண்டும் மீண்டும் அப்படிங்கிறதா வந்திருக்கு தொடர்ந்து. இதுதான் அடுக்கு தொடர். இரண்டாவது கேள்வி, புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? இந்த பூமி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? விடை தொடர்ந்து பெய்த மழையால் தான் வெள்ளத்தில் மூழ்கியது. மூன்றாவது கேள்வி, பெய்த மழை, இதனுடைய இலக்கண குறிப்பை கேட்டிருக்காங்க. பெய்த மழை, ஆக்சுவலாக பெய்தங்கிற வார்த்தை இது என்ன? இலக்கண குறிப்பை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை பெயரெச்சம். நான்காவது கேள்வி, நெருப்பு டேஸ் போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. இங்கே என்ன சொல் வரும்?
விடையை பார்க்கலாமா? நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. ஐந்தாவது கேள்வி, உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவிர் கருதுவது, நாம் கருதுவது என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை புவியில் தோன்றிய உள்ளீடு. ஆறாவது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? எந்த தொடரில் ஒரு ஊர் சரியாக அமைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஒரு நகரம் என்பது சரி. ஏழாவது கேள்வி, ஒரு ஓர் என்னும் சொற்கள் சரியாக அமைந்த தொடரை தேர்க. சரியாக அமைஞ்ச தொடரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள், இதுதான் கரெக்டு. எட்டாவது கேள்வி, பிழை திருத்துதல். ஒரு ஊர் சரியான வகையில் அமைந்த தொடரை தேர்க. சரியாக அமைஞ்ச தொடரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடை பார்க்கலாமா? விடை பி தான் கரெக்டு. ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது, இதுதான் கரெக்டு. ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. சொல்லையும் பொருளையும் கொடுத்துருக்காங்க, நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. வித்துனா விதை, ஈனன்னா பெற, வன்சொல்னா கடுஞ்சொல், கலைனா வேண்டாத செடி. இது ஆன்சர். பத்தாவது கேள்வி, பொறுத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். பொருத்துங்க. பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. முகில் அப்படின்னா மேகம், சேகரம் அப்படின்னா கூட்டம், காலன் அப்படின்னா யமன், கெடி கலங்கி அப்படின்னா மிக வருந்தி. இதுதான் ஆன்சர். பதினொன்றாவது கேள்வி, பொறுத்துக. இங்கேயும் அதே மாதிரி தான் சொல்லையும் பொருளையும் கொடுத்துருக்காங்க, பொருத்தணும். பொருத்துங்க. விடையை பார்க்கலாங்களா? பொருத்திட்டிங்களா? விடை சி தான் கரெக்டு. வங்கம் அப்படின்னா கப்பல், நீக்கான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், எல் அப்படின்னா பகல், உரு அப்படின்னா அழகு. இதுதான் ஆன்சர். இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் வங்கம் இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிருந்தால் கூட நம்ம ஈஸியாக வந்து இந்த கேள்வியை அட்டன் பண்ணியிருக்கலாம். ஸோ ஆப்ஷனில் ஒன்று ரெண்டு தெரிஞ்சால் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணி கண்டுபிடிக்கிற டேலண்ட்டாக வளர்த்திக்கணும், சரிங்களா? அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? பிழை இல்லாத தொடர் எதுன்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாமா? விடை மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. இதுதான் கரெக்டு. பதிமூன்றாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்குக. பிழையை நீக்கி கரெக்டாக சொல்லணும். கண்டுபிடிங்க. இந்த கொஸ்டினை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இது ரிப்பீட் கொஸ்டின்ங்க. விடையை பார்க்கலாமா? விடை இது பழம் அன்று. இதுதான் கரெக்டு. பதினான்காவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? பிழை இல்லாத தொடர் எதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை கதிரவன் காலையில் உதித்தது. இதுதான் கரெக்டு. பதினைந்தாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது. இது எந்த டைப்பான தொடர்ன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. பணம் காணாமல் போனது. விடையை பார்க்கலாமா? விடை செயப்பாட்டு வினை தொடர். பதினாறாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. என்னே இமயமலையின் உயரம். இது எவ்வகை தொடர்? இது எந்த வகையான தொடர்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை உணர்ச்சி தொடர். பதினேழாவது கேள்வி, கூட்டப்பெயரை தெரிவு செய்க. வைக்கோல். வைக்கோல் கூட்டமாக இருந்தால் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வைக்கோலை நிறைய குமிச்சு வச்சுருக்காங்க, நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வைக்கோல் போர்னு சொல்லுவோம். இதுதான் ஆன்சர். பதினெட்டாவது கேள்வி, கூட்டப்பெயரை தெரிவு செய்க. யானை. யானை கூட்டமாக இருந்தால் என்னன்னு சொல்லுவோம்? அதுலேயே இருக்குது, யானை கூட்டம்னு தான் சொல்லுவோம். பத்தொன்பதாவது கேள்வி, சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின்வருவனவற்றுள் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாத கூட்டப்பெயரை கண்டறிக. எது பொருந்தாதோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. மக்கள் கூட்டமாக இருக்கிறாங்க, அங்கே வராத சொல் எதுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? மந்தைன்னு சொல்ல மாட்டோம். மக்கள் கூட்டமாக இருந்தால் மக்கள் மன்றம்னு சொல்லுவோம், மக்கள் கூட்டம்னு சொல்லுவோம், மக்கள் தொகுதின்னு சொல்லுவோம், மக்கள் மந்தைன்னு சொல்ல மாட்டோம். இருபதாவது கேள்வி, மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஸ். மாடங்கள் என்பதன் பொருள் என்னங்க? இது செவன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். செவன்த்தோ சிக்ஸ்த்தோ இருக்கும். ஆறாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு தான் நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? மாளிகையின் அடுக்குகள். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளமை பெயர் டேஸ். புலியுடைய இளமை பெயர் என்ன? இது ரிப்பீட் கொஸ்டினுங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். விடையை பார்க்கலாமா? புலிப்பரல்.
இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. இது வந்து பழமொழி. இந்த பழமொழி கூறும் பொருள் தெளிக. இந்த பழமொழியுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விடை பார்க்கலாமா? விடை நன்றி மறவாமை. இருபத்தி மூன்றாவது கேள்வி, நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. எதில் நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. இருதிணை அப்படிங்கிறது உயர்திணை அக்ரிணை. இதில் தான் கரெக்டாக அந்த நிறுத்தற்குறிகள் வந்திருக்கு. இருபத்தி நான்காவது கேள்வி, நிறுத்தற் குறியிடுக. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். இது கரெக்டான நிறுத்தற்குறி போடணும். கண்டுபிடிங்க. எதில் கரெக்டாக வந்திருக்கு? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. ஒரு விரலை இங்கே கம்மா போட்டிருக்கணும், காட்டி சிறியதோ பெரியதோ அப்படின்னு கேள்விக்குறி போட்டிருக்கணும். இதுதான் கரெக்டு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நிறுத்தற்குறிகளை இடுதல். என்னப்பா என்று கேட்டேன் நான். கரெக்டாக நிறுத்தற்குறி போடுங்க. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் கரெக்டு. என்னப்பா என்று கேட்டேன் நான். இருபத்தி ஆறாவது கேள்வி, சரியான இணையை கண்டறிக. ஊர் பெயரையும் அதனுடைய மருவையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நம்ம பொருத்தணும். பொருத்துங்க. அதாவது எது சரியாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் இங்கே ஆக்சுவலாக. விடையை பார்க்கலாமா? விடை கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவோம். இருபத்தி ஏழாவது கேள்வி, பொருத்தமான இணையை கண்டறிக. பொருத்தமான இணை எதுவோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. எது பொருத்தமாக இருக்குது? விடையை பார்க்கலாமா? விடை மங்குல்னா காற்று. இருபத்தி எட்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் உதகமண்டலத்தின் மருவு எது? உதகமண்டலத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? விடையை பார்க்கலாமா? உதகைன்னு சொல்லுவோம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சாவி, இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. சாவி. விடையை பார்க்கலாமா? விடை திறவுகோல். முப்பதாவது கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. போலீஸ் ஸ்டேஷன், இதுக்கான தமிழ் சொல்லை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? காவல் நிலையம். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. கப்பித்தான். கப்பித்தான், கப்பித்தானா யாருங்க? விடையை பார்க்கலாமா? விடை தலைமை மாலுமி. ஆக்சுவலாக இந்த கப்பித்தான் அப்படிங்கிற வார்த்தை எங்கே இருக்கும்னா, புயலிலே ஒரு தோணின்னு ஒரு கட்டுரை கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் புக்கில் இருக்கும். அதில் இந்த கப்பித்தான் என்ற வார்த்தை வரும். புயலிலே ஒரு தோணி இந்த நூலை எழுதியவர் யார்? அவர் வந்து பள்ளி மாணவர்களுக்காக அவர் சேமித்து வச்ச நிறைய பணத்தை செலவு பண்ணியிருப்பார். எவ்வளோ பணத்தை செலவு பண்ணார் அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது என்ன டைப்பான விடை? என்ன டைப்பான விடைன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? வினா எதிர் வினாதல் விடை. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, விடை வகையை கண்டறிக. கடை தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது. இந்த கேள்வியை நம்ம நாலாவது டைமும் நம்ம பார்க்குறோம், ரிப்பீட்டாக வந்துக்கிட்டு இருக்குங்க. விடையை பார்க்கலாமா? விடை சுட்டு விடை. முப்பத்தி நான்காவது கேள்வி, விடை வகையை கண்டறிக. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது என்ன டைப்பான விடைன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏவல் விடை. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். இதுக்கான தமிழ் சொல் என்ன? Electronic devices. விடை மின்னணு கருவிகள். முப்பத்தி ஆறாவது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் லான்ச் வேகல் என்பதன் தமிழ் சொல்லை கண்டறிக. தமிழ் சொல் என்ன? விடை பார்க்கலாமா? விடை ஏவு ஊர்தி. முப்பத்தி ஏழாவது கேள்வி, இன்டலெக்சுவல் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை தேர்க. என்ன வரும்? விடை பார்க்கலாமா? அறிவாளர். முப்பத்தி எட்டாவது கேள்வி, கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. ஹானரரி டாக்டரேட் இதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத தமிழில் சொல்லணும். விடையை பார்க்கலாமா? மதிப்புறு முனைவர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, உடலும் உயிரும் போல். இது வந்து ஊமை. இந்த ஊமை கூறும் பொருள் தெளிக. இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதுவும் ரிப்பீட் கொஷின், நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு தான் இருக்கோம். விடை ஒற்றுமை. நாற்பதாவது கேள்வி, அத்தி பூத்தது போல. இது வந்து ஊமை. இந்த ஊமை கூறும் பொருள் தெளிக. என்ன பொருள்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? மிக அரிதாக. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை. இதனுடைய பொருள் என்னன்னு சொல்லணும். கண்டுபிடிங்க. எடுப்பார் கைப்பிள்ளை. விடையை பார்க்கலாமா? யார் எதை சொன்னாலும் கேட்பது. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டு எழுதுக. கீழே இருக்கிற வாக்கியங்களில் எது செய்வினை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? விடை கவிதா கவிதை எழுதினாள். இதுதான் கரெக்டு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, எவ்வகை தொடர் என தேர்க. வாசுகி நாளை வருவாள். இது என்ன டைப்பான தொடர்? வாசுகி நாளை வருவாள். விடையை பார்க்கலாமா? தன்வினை தொடர். நாற்பத்தி நாலாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. இது வந்து விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? இதுதான் சரியான வினாவாக இருக்கும். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐராவதீஸ்வரர் கோவில் இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்பட்டது. இதுக்கேற்ற வினாவை கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? ஐராவதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது? இதுதான் சரியான வினாவாக இருக்கும். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். இது விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடை பார்க்கலாமா? மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? இதுதான் சரியான வினாவாக இருக்கும். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, பின்வரும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்து விரித்து. இதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பல முறை நாம் பார்த்துட்டோம். விடையை பார்க்கலாமா? காற்று வீசியதால் புவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இதுதான் கரெக்டு. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பணிந்து பணித்து. கண்டுபிடிங்க, எது வரும்? விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது. இது என்ன டைப்பான விடைன்னு கேட்குறாங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க உருவதைன்ட்டு. விடையை பார்க்கலாமா? உருவது குரல் விடை. ஐம்பதாவது கேள்வி கடைசி கேள்விங்க. என்ன கேள்வின்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக கமெண்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை நம்ம போட்டுட்டோம். நீங்கள் எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் வீடியோக்களை பார்க்கல அப்படின்னா தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. ஸோ அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, ஐம்பதாவது கேள்வியை பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதை கரெக்டான சொற்றொடராக மாற்றணும். மாற்றுங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதுதான் கரெக்டு.
இந்த ஐம்பது வினாக்களில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த ஐம்பது கேள்விக்கான வீடியோ லிங்க் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் மீதம் இருக்கிற ஐம்பது கேள்விகளை நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.